அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ராசி கால புருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தாச்சு புத்தாண்டு வந்தாச்சு இந்த ஆண்டு ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஏ இசட் செக்மெண்ட் வைஸ் தனித்தனியா தெளிவாவும் விரிவாகவும் ஒரு டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல இருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் விருச்சகத்துக்கு ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி நடக்குதுங்கிறாங்க ஒரு பக்கம் பத்தாம் இடத்துக்கு கேது போக போறார் சுகஸ்தானத்துக்கு ராகு வரார் அஷ்டமத்துல ஒரு பக்கம் குரு மறைய போறார் இப்படி எல்லா பக்கமும் சொன்னா இந்த வருஷத்தை எங்களால தாக்கு பிடிக்க முடியுமா ஏதாவது கொஞ்ச நஞ்சம் எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கிரகங்களின் பயிற்சி நிறையவே இருக்கு அதனால நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டுல ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நடக்கத்தான் போகுது முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாக்கு ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போறது சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தானே அப்ப குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும் அது எப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்க செய்யும் எப்படி இருக்கும்னா ரெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைய கூடாது ஆனா இந்த குடும்ப ஸ்தானாதிபதி குரு அஷ்டமத்துல மறைய போறாரு அப்போ ஏற்கனவே ஒரு சிலருக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் நான் இன்னொரு தடவை அவங்க மூஞ்சிய கூட பார்க்க மாட்டேன் அவங்களோட சேர்ந்து வாழவே மாட்டேன் நான் எங்க அம்மா வீட்டோட போயிடுறேன் நான் தனியா வாழ்ந்துக்கிறேன் என்னால தனியா ஷைன் பண்ண முடியும் இந்த மாதிரி வீம்புக்கு வீராப்புக்கு தனியா இருக்கவங்களுக்கு தனியா போயே தீர்வுன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு நான் டிவோர்ஸ் பண்ணியே தீர்வன் நினைக்கிறவங்களுக்கு இல்ல மியூச்சுவலாக பிரிஞ்சிடலாம் நம்ம தனிச்சு இருந்துக்கலாம் அப்படின்னு இவங்களே சேர்ந்து முடிவு பண்ணிப்பாங்க கணவன் மனைவி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆண்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் நிரந்தர பிரிவினைகள்ங்கிறது வரும் நம்ம ஒன்னா இருக்கலாமா வேண்டாமா இல்லை தனிச்சு போயிடலாமா அந்த மாதிரி சந்தேகத்தோட இருக்கவங்க தீர்க்கமா ஒரு முடிவு எடுப்பாங்க நம்ம பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு கன்ஃபார்மா பிரிஞ்சிருவாங்க மற்றபடி ஏற்கனவே சண்டை சச்சரவு இல்லாம நல்லா தான் போயிட்டு இருக்கு என் குடும்பம் இது என்ன புதுசா வந்து பிரச்சனை வரும்னு சொல்றீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வராது ஏன்னா சுயஜாதகத்துல தசாபுத்தி சூப்பரா இருக்கும் பட்சத்துல கோச்சாரம் ஒன்னும் பெருசா தொந்தரவுகளைதான் கோச்சாரம் சரியில்லைனாலும் குடும்பத்தை கண்டிப்பா கோச்சாரத்துலதான் இரண்டு குறியவன் எட்டுல மறையறாரு இது குடும்பத்தை பாதிக்காதா கண்டிப்பா பாதிக்காது அதுக்கு பதிலாக வேற ஒண்ணு நடக்கும் என்ன நடக்கும் தெரியுமா ஃபேமிலியை விட்டு வெளியூர்ல போய் வேலைக்காக இருக்கிற மாதிரி சுழலை கொடுக்கும் வெளிநாட்டுல வேலைக்கு போவாங்க இல்லப்பா என் ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் தான் பண்றாரு அவங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா பிசினஸ் ரொம்ப டைட் ஆகும் அதாவது பிஸியாயிடுவாங்க பிஸ்னஸ்ல ஒர்க் லோட் அதிகமாகும் அதனால குடும்பத்தை பெருசாக கவனிக்க முடியாமல் போகும் ஃபேமிலியை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போகும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது இதுதான் நடக்கும் அதாவது மனைவிக்கு என்ன வேணும் குழந்தைங்களுக்கு என்ன வேணும் குடும்பத்துக்காக என்னென்ன பண்ணணும் அதையெல்லாம் கொஞ்சம் பார்க்க முடியாமல் போகுமே தவிர குடும்ப வாழ்க்கையில் பெருசாக பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் ஏற்படுத்தாது தசாபுத்தி புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை மனைவிக்கு விருச்சக ராசியாக இருந்தால் குடும்ப பொறுப்பு மொத்தமாக ஏற்றுக்கிறதுனால அவங்களால சமாளிக்க முடியாமல் போகும் நான் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறேன் இல்லை நான் பிள்ளைகள் சேர்ந்து அம்மா போய் படிக்க வச்சுக்கிறேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக வீடு கொஞ்சம் பிரிஞ்சிருக்க மாதிரி சூழலை உண்டாக்குமே தவிர பிரச்சனை எதுவும் இருக்காது இது வந்து அமைதியான குடும்பத்துக்கு ஒரு சிலருக்கு ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் பிரிவினை நிரந்தரமாகும் இவ்வளவுதான் விஷயம் அடுத்து புதுசா கல்யாணம் ஆகுமா ஏன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகல அப்புறம் எங்க குடும்பத்தை பத்தி யோசிக்க அப்படின்னா திருமணத்துக்கான அமைப்பு வர மே மாசம் வரைக்கும் நல்லா இருக்கும் மே மாசத்துக்கு பிறகு திருமண அமைப்புங்கிறது கொஞ்சம் சுமார் தான் மேவை தாண்டினா ஒரு ஒரு வருஷத்துக்கு கல்யாணத்துக்கான அம்சம் கொஞ்சம் தான் இருக்கும் அதனால கல்யாணம் பண்றதா இருந்தா மே மாசத்துக்குள்ள பண்ணிடுங்க மேவ தாண்டியும் நான் கல்யாணம் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு முரட்டுத்தனமா எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணியே தீர்வேன்னு யாரையாவது புடிச்சு கல்யாணம் பண்ணீங்கன்னா அது தான் போய் நிற்கும் அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பொண்ணும் பையனும் இருக்காங்க அவங்க கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா மே மாசத்துக்குள்ள முடிச்சிருங்க அதை தாண்டி போனா கொஞ்சம் பிரச்சனை தான் மேக்குள்ளேயே லவ் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அது ஓரளவுக்கு முன்ன பின்ன ஓடும் ஆனா மேக்கு அப்புறம் நீங்க போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு தலை காதலா மாறிடும் அதனால வருட பிற்பகுதியில காதல கொஞ்சம் கவனம் அது காதலா இருந்தாலும் சரி கல்யாணமா இருந்தாலும் சரி மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஒருவேளை நான் பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பரிகாரம் மட்டும் தான் நடக்கும் கல்யாணம் பெருசா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல அக்டோபருக்கு அப்புறம் கோச்சாரத்துல திருமணத்துக்கு அமைப்பு ஓரளவுக்கு இருந்தாலும் தசாபுத்தியில் இருக்கணும் இல்லையா கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் மேல இருந்து அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் பஞ்சாயத்துல போகும் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடும் அடுத்து ஏற்கனவே இப்போ எனக்கு கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் குழந்தை பாக்கியம் இருக்குமா அப்படின்னா மே வரைக்கும் குழந்தைக்கு சாதகமான காலகட்டம் தான் மே தாண்டவங்களுக்கு அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும் திரும்பவும் அக்டோபர் கழிச்சு குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும் ஒரு சிலர் குழந்தை பாக்கியம் இல்லாததுனால நாங்க போ போறோம் சரகேட்டர் மதர் அல்லது எக் டோனர் ஸ்போம் டோனர்னு போறோம் இல்ல பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறோம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பெருசா செலவு பண்ணாதீங்க இயல்பா குடும்பம் நடத்துங்க ஆண்டவன் பார்த்து குடுக்கட்டும் இல்லன்னா பத்திரமா வச்சுக்கட்டும் கொஞ்சம் பொறுங்க இந்த இயர் இரண்டுல அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அடுத்து ஒரு சிலருக்கு ஏற்கனவே குழந்தை எல்லாம் எங்களுக்கு இந்த குழந்தைங்க எப்படி படிப்பாங்க அப்படின்னா இப்போ படிப்புல கூடுதல் கவனம் தேவை பிள்ளைகளுக்காக அதுவும் பெரிய குழந்தைங்க வச்சிருக்கவங்க எல்லாம் உங்க குழந்தைங்களுடைய படிப்புக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும் கடன் வாங்குற மாதிரி இருக்கும் குழந்தைங்க வெளியூர்ல இல்ல வெளிநாட்டுல படிக்கிறேன்னு போவாங்க இல்ல வேற ஏதாவது பெரிய யூனிவர்சிட்டி பார்த்து அங்கதான் படிப்பன் போவாங்க இதுக்காக லோன் வாங்குறது கடன் வாங்குறது பணத்தை பெறட்டுறது அல்லது கையில நிறைய பணம் வச்சிருந்தா கூட அதை குழந்தைங்களுக்காக இப்போ எடுத்து செலவு பண்ற மாதிரி சூழல் எல்லாம் வரும் அந்த அளவுக்கு அவங்களுக்காக செலவு பண்ணா ஒருத்தபிளா இருக்குமா அப்படின்னா தாராளமா ஒருத்தபிளா இருக்கும் நல்லா படிச்சிருவாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா விருச்சகராசி என்பர்கள் இப்ப படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க எய்ம் பண்ணி போற விஷயத்த அடையறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும் அது இந்த தான் நான் படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி போகலாம் அதாவது இந்த படிப்பு தான் எனக்கு வேணும் இந்த யூனிவர்சிட்டில தான் நான் சேருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரெண்டும் மேட்ச் ஆகிறது கஷ்டம் இதே படிப்பு வேற யூனிவர்சிட்டியில் இருக்கும் இல்ல இதே நினச்சிங்கன்னா வேறு படிப்பு படிக்கிற மாதிரி இருக்கும் இது மாதிரி மாதிரி ஒரு வந்து காம்ப்ரமைஸ் கொடுக்கும் இது ஹையர் எஜுகேஷனுக்கு அடுத்து இப்ப நான் பிஹெச்டி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியால இருக்கேன் அப்படிங்கிறவங்க இப்போதைக்கு தொடாதீங்க இந்த வருஷம் அதுக்கு சாதகம் கிடையாது ஒரு சிலர் நான் ஆல்ரெடி பிஹெச்டி போயிட்டு இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மேக்குள்ள நீங்க முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க இல்லனா, மேல இருந்து அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சைலண்டா இருக்கிறது நல்லது திரும்பவும் அக்டோபருக்கு அப்புறம் ஜெயிச்சிருவீங்க அடுத்து ஏப்ரலுக்கு அப்புறம் வித்தை ஸ்தானத்துல ராகு வந்து நிற்கிறார் அப்போ யோகத்தை செய்வார் ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் கம்பெனி ஆர்என்டி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ் கிடைக்கும் ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்பை சுரண்டிட்டு போகிறதுக்கு ஆள் நிறைய இருப்பாங்க முக்கியமாக தொழில் ரீதியான பொறாமைகளை இந்த ஆண்டு நீங்கள் நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும் அடுத்து ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தா ராசி அன்பர்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உடல் பருமன் ஆகாமல் பார்த்துக்கோங்க ஆல்ரெடி நாங்கள் பருமன் தான் ஆயிட்டோம் வெயிட்டான ஆளாக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு உங்க உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவை இவ்வளோ நாளா பெருமாள் ஆனந்த சயனத்துல படுத்திருந்த மாதிரி ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்கவங்க இனிமேலாவது எழுந்து ஜாக்கிங் வாக்கிங் யோகா பிரணயாமம் இது எல்லாத்தையும் பண்ணுங்க மூச்சு பயிற்சி யோகா இதையெல்லாம் பண்ணீங்கன்னா ஹெல்த்தை நல்லபடியா இந்த ஆண்டு வச்சுக்கலாம் இல்லைன்னா ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நிறைய தொந்தரவுகளை விழுந்துருவீங்க பெட்ல போட்டுருவாங்க படுத்து படுக்க ஆயிடுவோம் அப்படியெல்லாம் கிடையாது அவ்வளவு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்துட்டு போயிட்டே இருக்கும் ஹெல்த்தை நீங்க கவனிக்காம இந்த ஆண்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹெல்த் உங்களை கவனிச்சுட்டு போயிடும் அவ்வளவுதான் வேற இல்லை அவங்க அவங்கவங்க வயசுக்குண்டான பிரச்சனையை கொடுக்கும் உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த் வைஸ் இஷ்யூஸ் குடும்க்கும் சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தாங்கன்னா மூச்சு பயிற்சி யோகா இதெல்லாம் பண்ணா ரொம்ப நல்லது இல்லைன்னா நெஞ்சு சளி கட்டுறது இந்த மாதிரி தொல்லைகள் கொடுக்கும் வயசு கொஞ்சம் கூடுதலானவங்களாக இருந்தா கண்டிப்பா வெயிட் போட்டிருப்பாங்க அப்போ பேக் பெயின் கால்வலி ஜாயின் பெயின் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு கொலஸ்ட்ரால் ரைஸ் ஆயிடும் அப்போ கொலஸ்ட்ரால் ரைஸ் ஆனா அது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு உடனே விருச்சகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் கொழுப்பு வந்துருச்சு ஹார்ட் அட்டாக் வந்துரும் அப்படியெல்லாம் அர்த்தம் கிடையாது இது வந்து அதுக்கேற்ற தசா புத்திக்கு மாதிரி இப்போ ஆறுக்கு அதிபதியுடைய தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் கோச்சாரத்திலயும் குரு வேற எட்டுல உட்கார்றாரா இப்ப ஆல்ரெடி உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கூட இருக்குங்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகரிக்கும் சூழலை கொடுத்துரும் அதனால இந்த காலகட்டத்தில் ஜென்ரலாவே ராசிக்காரர்கள் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் நீங்க எதை வேணா சாப்பிடுங்க பிடிச்ச எல்லாத்தையும் சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க பிரச்சனை இல்லை ஆனா எவ்வளவு சாப்பிட்டாலும் அதுக்கேத்த வேலை செய்யுங்க சாப்பிடுற சாப்பாடை கரெக்டா யூஸ் பண்ற அளவுக்கு உடல் உழைப்பு அதிகமா கொடுங்க டயபிட்டிஸே எடுத்துக்கோங்களேன் நல்லா சாப்பிடுற எல்லாருக்கும் டயபிட்டிஸ் வரது கிடையாது சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற உழைப்பு போடுறவங்களுக்கு டயபிட்டீஸ் ப்ராப்ளம் இருக்காது நல்ல கார்டுமேட்டில் அடித்து வேலை பார்க்குறவங்களுக்கு பெருசாக இந்த சர்க்கரை வியாதியெலாம் இல்லையே என்ன காரணம்னா நல்லா உடலுழைப்பு போடுறாங்க அதனால் என்ன சாப்பிட்டாலும் சிரிச்சுறதுனால இந்த சர்க்கரை வியாதிக்கு வேலை இல்லை அதனால் ஃபிஸிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திரிச்சக்கராசி அந்தர்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த ஆண்டு வயிறு சம்மந்தப்பட்ட குட்டி குட்டி ட்ரபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு மற்றபடி பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் கொடுக்காது பயப்பட வேண்டாம் அடுத்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தா ப்ரெஷர்ஸ்க்கு புதுசாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் இப்போ நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் பரவாயில்ல நல்ல பொசிஷனுக்கு தான் போகணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க நான் மேனேஜர் போஸ்டிங்க்கு தான் போவேன் அப்படின்னு உட்காந்துட்டு இல்லாம எனக்கு பெட்ருமா ஸ்லைட்டே தான் வேணும் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு உட்காந்துட்டு இல்லாம நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை இல்லைனா கூட அதை விட கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல இல்லை சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஜஸ்ட் உள்ளே போயிடுங்க என்ன வேலை கிடைக்குதோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இப்போதைக்கு கிடைக்கிற ஜாப் அக்சப்ட் பண்ணிக்கோங்க இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு வேலைங்கிறது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும் இல்ல நான் நினைச்ச வேலைக்கு தான் போவேன் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா வேலை இல்லாம உட்காந்துட்டு வீட்டு சுகத்தை தான் பார்க்கணும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க குளத்தோட கோச்சிக்கிட்டு குளிக்காம போனா குளத்துக்கு நஷ்டம் இல்ல கோச்சிட்டு போறவங்களுக்கு தான் நஷ்டம் அதனால இந்த ஆண்டு எந்த வேலை கிடைக்குதோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஒரு சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகிறது நல்ல ஜாப்ல பிளேஸ்மெண்ட் ஆகிறது இதுக்கெல்லாம் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் மத்தபடி கொஞ்சம் தள்ளி போகலாம் எம்ப்ளாய்மெண்ட் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு வேலை கிடைக்கிறது பிரச்சனை இல்லை கொஞ்சம் சுமாரான வேலை தான் கிடைக்கும் அவ்வளவுதான் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி நீங்க நினைச்ச இடத்தை ஏன் பண்ணலாம் எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டா மேனேஜர் போஸ்டிங் அப்படி எதிர்பார்க்க வேண்டாம் சரி நான் ஆல்ரெடி ஜாப் பாத்துட்டு தான் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கும்ங்கிறவங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல ஜாப் சேஞ்ச் மட்டும் வரும் ஏப்ரலுக்கு அப்புறம் திருச்சகராசி அன்பர்களுக்கு ஜாப் சேஞ்சிங் மூமென்ட் இருக்கும் அந்த சேஞ்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ்வா தான் இருக்கும் ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் ஒர்க்கர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா முடிப்பீங்க அதுல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் ஆனா வேலை மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லா தான் இருக்கும் ஆனா உங்களால முடிக்க முடியாத அளவுக்கு ஹெவியா இருக்காது உங்களால முடிக்கிற அளவுக்கு தான் ஹெவியா இருக்கும் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் ஆனா அத கரெக்டா செஞ்சு முடிச்சிருவீங்க உங்களால் சமாளிக்க முடியும் பொதுவாகவே விருட்சகம் செவ்வாய் ஆட்சி வீடு இல்லையா முடியலனால கஷ்டப்பட்டு அதை முடிச்சுருவீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழிலில் சக்சஸ் இருக்கும் நிச்சயமா இருக்கும் ஆனா அதுக்கு கொஞ்சம் மெனக்கிடணும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும் அவ்வளோ தான் ஆரம்பிக்கும் போதே ஃபேமிலி வைஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா அதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமா இருக்கும் ஒர்க் ப்ரெஷர் ஒர்க் லோடு அதிகமாக மாறதுனாலே ஃபேமிலியோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத நிலையம் இருக்கும் எனி டைமும் வேலை பார்த்துட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் சொல்லுவாங்க உங்களை வேலைக்கு நினைந்து விட்டாங்களா என்ன அப்படின்னு இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் விருச்சகராசி அன்பர்களுடைய வீட்டில் இந்த ஆண்டு வரும் அதே மாதிரி சீட் சேஞ்சு டெசிக்னேஷன் சேஞ்சு அல்லது கம்பெனி சேஞ்சு இப்படி ஏதாவது ஒரு விதத்துல இருக்கும் ஆனா முக்கியமான விஷயம் அந்த வேலையில இருந்து நீங்களா வெளியில வந்துடக்கூடாது ஒரு வேலை வெளியில வந்தீங்க அப்படின்னா அடுத்த வேலையை தேடுறது ரொம்ப சிரமமா போயிடும் அப்படி கஷ்டப்பட்டு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு புதிய வேலையமைய கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் வேலையே இல்லாம இருப்பானால அப்படி கிடையாது கொஞ்சம் சுமாரான வேலை தான் இருக்கும் இருக்கிற வேலையை விட்டுட்டு போற வேலை அதை விட மோசமா இருக்கலாம் அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா தெரியாத பிசாசு கிட்ட போய் குடும்பம் நடத்துறதுக்கு தெரிஞ்ச பெய்ய கட்டிட்டு அழலானு அந்த மாதிரி பழைய கம்பெனியே மேல்னு சொல்லி பல்ல கடிச்சிட்டு ஒரு ஒன் இயருக்கு ஓட்டுங்க இது உங்களுக்கு ஈஸியான ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்து வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அதுவும் இருக்கு ஆனா அதுவும் எப்படி அமையும்னா நான் ஊர்ல இருக்கும் போது கூட ஒரு பத்து மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீது நேரம் ஜாலியா ரிலாக்ஸா தூங்குனேன் ஆனா இங்க வந்து இருபது மணி நேரமா நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்றேன்னு புலம்புவாங்க இல்லையா அந்த மாதிரி சூழல கொண்டு போய்விடும் ஆனா அந்த வேலையும் ஓடும் கண்டிப்பா வெளிநாடு போறதுக்கு உண்டான ஆஃபர்ஸ் எல்லாம் இந்த ஆண்டு சிறப்பாவே இருக்கு அல்லது வெளிநாடு போய் சம்பாதிக்கிற சம்பளம் லோக்கல்லே உண்டான அமைப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு அடுத்து நான் ஏற்கனவே பல வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வேலையே எனக்கு வேண்டாம் இனிமே நான் தொழில் இனிமேல் நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா தயவு செஞ்சு இந்த வருஷம் மட்டும் சொந்த தொழில்னு போகவே போகாதீங்க சொந்த தொழில் விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பிரிபரபிள் கிடையாது இந்த ஆண்டு சுய தொழில்னு போய் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்கன்னா அடி வாங்குவீங்க அது கிரிப்டோ கரன்சி ஃபாரஸ்ட் ட்ரேடிங் கமாடிட்டி மார்க்கெட் ஜாயின் வெஞ்சர் ஷேர் மார்க்கெட் கமாடிட்டி மார்க்கெட் ஜாயின் வெஞ்சர் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இண்டிவிஜுவல் பிசினஸ் நீங்க எதுக்கு போனாலும் சரி எதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் மாட்டிப்பீங்க அதுக்கு பதிலாக இடம் வாங்கி போடலாம் சொத்து வாங்கி போடலாம் இல்லைனா பங்கு வாங்கி வைக்கலாம் தங்கங்கிறது சேவரிங் கோல்டாக இருக்கலாம் இல்ல பேப்பர் கோல்டாக இருக்கலாம் இல்ல காயின் வாங்கி வைக்கலாம் ஏதோ ஒரு விதத்துல கோல்டு இன்வெஸ்ட்மென்ட் ஆனா நகை வாங்கி வைக்காதீங்க கோல்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தி வைங்க ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதை விட்டுட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழில் பண்றேன்னு கண்டிப்பா லாஸ்ட்ல தான் போய் முடியும் சொந்த தொழில் புதுசா போனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பீங்க பாத்துக்கோங்க ஆல்ரெடி சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல தாராளமா நீங்க ரன் பண்ணலாம் ஆனா ஒரு சில சிக்கல்கள் மட்டும் இருக்கும் என்னன்னா சில சட்ட ரீதியான பிரச்சனைகள் வரும் இன்கம் டேக்ஸ் வருது இல்லை சேல்ஸ் டேக்ஸ் வர்றது ஏபியிலருந்து வர்றது ஜிஎஸ்டி டேக்ஸ் ரன்னிங் லைசன்ஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும் இது மாதிரி வகையில் செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகும் அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் பிஸ்னஸ் வச்சுட்டு தொழிலாளர்கள் பார்த்துப்பாங்க வேலையாட்கள் பார்த்துப்பாங்க பணியாட்கள் பார்த்துப்பாங்க நீங்கள் ஜாலியாக இருக்க முடியாது நீங்கள் கூட உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி சூழல் வரும் நீங்கள் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்கள் பிஸ்னஸ்க்காக அடுத்து முக்கியமான விஷயம் எக்ஸ்டென்ஷன் போக வேண்டாம் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகப்படுத்துறதுன்னு சொல்லி கடன் வாங்கி பெருசுபடுத்துறது இல்லை இருக்கிற பணத்தை வச்சு பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு எதாவது ஐடியா பண்ணுறது அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாம் இந்த காலக்கட்டத்தில் வேண்டாம் இல்லை புதுசாக ரெண்டு இன்வெஸ்டரை உள்ளே கொண்டு வரேன் புதுசாக ரெண்டு பார்ட்னர்ஸை உள்ளே கொண்டு வரேன் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாதீங்க இருக்கிற பிஸ்னஸ் அப்படியே ரன் பண்ணிட்டுருங்க அது நல்லபடியாக போகும் அடுத்து பொலிட்டிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இப்போதைக்கு இருக்கிற பதவியை நீங்கள் காப்பாற்றிக்கிட்டாலே போதும் நினைக்கிறது நல்லது ஏன்னா நீங்கள் இருக்கிற பதவியில் நிறைய பேருக்கு நிறைய பொறாமைகள் இருக்கும் உங்களை சுற்றி நிறைய வேலை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும் பொறாமையினால் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் வர வரமாட்டாங்க முதுகுக்கு பின்னாடி தான் எதிரிகள் உங்களுக்கு பிரச்சனைகள் பண்ணுவாங்க இருக்கவங்க உங்க பணத்தை போட்டு ஏதாவது செலவு பண்றது போகாதீங்க பேச்சு விருச்சகராசிக்காரர்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்காக செலவு பண்றதை நூறு சதவீதம் நிறுத்துறது நல்லது அடுத்து பணவரவு எப்படி இருக்கும்னு பார்த்தா பணவரவு கண்டிப்பா வரும் ஃபினான்ஷியல் வைஸ் டெவலப்மெண்ட் இருக்கும் ஆனா கையில ஒண்ணுமே தங்காது பணத்தை உங்களால சேர்த்து வைக்க முடியாது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வருஷம் என்னத்தப்பா கிழிச்சேன்னு சொன்னா டெய்லி கேலண்டர் தான் கிழிச்சேன் வேற ஒன்னுத்தையும் கிழிக்கலன்னு சொல்ற மாதிரி நிலைமை தான் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடியாது முக்கியமா புதுசா எதுவும் கடன் வாங்காதீங்க அதுதான் ரொம்ப முக்கியம் மீறி வாங்குனீங்கன்னா கொஞ்சம் லாங் டைம் இழுக்கிற மாதிரி இருக்கும் கடனை வளர்த்து விட்டுரும் அவ்வளவுதான் வேற ஒன்னும் இல்ல ஆடை ஆபரணம் சேருமா அப்படின்னா கையில இருக்கிறதையும் எடுத்துட்டு போய் பேங்க்ல வைக்கிற மாதிரி சூழல் ஒரு சிலருக்கு வந்துரும் அதனாலதான் நியூ பிசினஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னது அதே மீறி பேங்க்ல எடுத்துட்டு போய் வச்சு சுத்தி ஏதாவது வாங்க போறீங்கன்னா தாராளமா பண்ணலாம் ஆனா வண்டி வாகன யோகம் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வச்சிருக்க வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வண்டி வச்சுக்கிட்டு இன்னொரு வண்டியும் சேர்த்து வாங்கணும்னு நினைப்பீங்க வண்டி வாகன யோகம் இந்த ஆண்டு சிறப்பு அடுத்து வீட்டில் சுபகாரியம் செய்ய முடியுமான்னா அது கொஞ்சம் டிலே ஆகும் இழுத்துட்டு போகும் ஆனால் சுபகாரியத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க குறிப்பா சொந்த பந்தங்கள் நிறைய பத்திரிகை எடுத்துட்டு வந்து வச்சு மொய்ப்பணம் வைக்கிறதுக்காக உங்க கையில இருக்க காசை கரைப்பாங்க ஆனா புதுசா வீடு கட்டுறது சொத்து வாங்குறது இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் லேண்டட் ப்ராப்பர்ட்டி வாங்குறதை விட அபார்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இந்த காலகட்டத்தில் ஈஸியாகவே அமையும் அடுத்து நண்பர்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் எப்படி இருக்கும்னா நண்பர்கள் வகையிலையும் ரிலேட்டிவ்ஸ் வகையிலையும் ஏதாவது பகை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால விட்டு கொடுத்து போங்க அடுத்து ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு எப்படி இருக்கும்னா நல்லா தூங்குங்க ஹெல்த் வைஸ் ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும் உடம்புக்கு அக்கறை எடுத்துக்கோங்க அதே மாதிரி மாத்திரை சாப்பிடுறது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அதுல எல்லாம் லேசினஸ் இருக்கக்கூடாது அது பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை வயதானவர்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்கும் ஆயிலும் நல்லா இருக்கும் இந்த ஆண்டு நல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான விஷயங்கள் இது மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள அம்மனுக்கு தீபம் ஏத்துங்க செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை தினங்கள் ராகு கால நேரத்தில் அம்மனுக்கு தீபம் ஏத்துங்க அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு இல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு இதெல்லாம் நல்ல நன்மைகளை கொடுக்கும் முடிஞ்சா திருச்செந்தூர் முருகன் ஆலயம் சென்றுவாங்க இல்ல வீட்டுல இருந்து கூட முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க மொத்தத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சகராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா யோகமா தான் இருக்கும் நீங்க ரிலாக்ஸா இருங்க நிம்மதியா இருங்க அஷ்டம குருவானாலும் பரவாயில்ல சுகஸ்தானத்து ராகுவா இருந்தாலும் பரவாயில்ல தொழில் ஸ்தானத்துக்கு ஏதுவா இருந்தாலும் பரவாயில்ல அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் பரவாயில்ல எதுவா இருந்தாலும் பரவாயில்ல நீங்க ரிலாக்ஸா இருங்க இறை வழிபாடு கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும் உங்க குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும் விநாயக பெருமான் வழிபாடு உங்களை காப்பாற்றும் எந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்